Salem core cutting work நம்ம சேலத்தில் core cutting concrete cutting roof wall இந்த மாதிரிலாம் கட் பண்ணி தருவோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஒர்க் பண்ணால் சேலத்தில் எங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த கோர் கட்டிங்கில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறது பத்து இன்ச்சு ரவுண்டு கோர் கட்டிங். இது நீங்கள் ஒரு அடி எக்ஸாஸ்ட் ஃபேனை அப்படியே ஃபிட் பண்ணலாம், அல்லது சிம்மினியோட அந்த ஃப்ரிங்கு காயில் பைப் ஒன்று வரும், ஃப்ரிங்கு மாதிரி, அதையும் நீங்கள் அதில் வேணால் விட்டுக்கலாம். கிரில் வேணாலும் மினி கிரில் வச்சுக்கலாம். இதோட டயா சைஸ் பார்த்தீங்கன்னா பத்து இன்ச் அவுட்டர் டு அவுட்டர். வாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா பதினோரு இன்ச்சு. இந்த மிஷினோட பிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி வரைக்கும் உள்ளே போகும். இந்த மிஷினோட வெயிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது எழுபது.